இன்னைக்கு மதுரை அலங்காநல்லூர் பாலமேடு பகுதிகளில் வந்து இன்னைக்கு வந்து பிரச்சாரம் பண்ணோம் EVM-க்கு எதிராக. மக்களை ஃபுல்லாக கொள்ளையடிக்கிறது, ஓட்டு மிஷினை ஃப்ராட் பண்ணுறது கேட்குறாங்க. தனிச்சு போராடுற ஒரு அமைப்பை உருவாக்கி எல்லாரும் சேர்ந்து கேட்கணும் அப்படின்னு.
நம்ம ஓட்டே போடாட்டியும் ஜெயிச்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதான் பழைய மாதிரி தேர்தல் வந்து வாக்குச்சீட்டில் கொண்டு வரணும். ஜெர்மனில 2000ல கொண்டு வந்து 2005ல தடை பண்ணிட்டாங்க. இப்போ பங்களாதேஷ் நம்ம பக்கத்து நாட்டுல 2018ல கொண்டு வந்து 24ல தடை பண்ணிட்டாங்க. நம்ம நாட்டுல 20 வருஷமா மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க மிஷினை வச்சு. அவங்க மேல முடிவு பண்றதா ரிசல்ட். நம்ம ஓட்டு போறதெல்லாம் சும்மா நாடகம், அது தேர்தல் நாடகம்ன்ற நாடகம் மாதிரி நடத்திட்டு அவங்க மேல என்ன தோதா ரிசல்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, அதை கொடுக்குறாங்க. வார்டு தேர்தலில் அதிமுக கொடுத்த ஓட்டு காங்கிரஸ், நாம் தமிழர், தேமுதிக, பாமகன்னு எல்லா ஓட்டும் திருட்டு போயிருக்குங்க. 3 வார்டுல ரெட்டலைக்கு ஓட்டே விடலன்றாங்க. அந்த கேண்டிடேட் போட்ட ஒரு ஓட்டாவது வார்டுனா ரிசல்ட்ல இருக்கணும்ல. 0ன்னு சொல்லி 3 வார்டுல ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. காங்கிரஸ்க்கு 2 வார்டுல, பாமக, தேமுதிக, நாம் தமிழர்ல 20 வார்டுக்கு மேல அந்த மாதிரி ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. எல்லா கட்சிக்காரனுக்கும் தெரியும், தெரிஞ்சு அவனு போராட மாட்டாங்க. கோர்ட்ல கேஸ் போட்டா அந்த வழக்கை எடுக்க மாட்டாங்க. அதனால ஒரு அமைப்பை உருவாக்கி, அதனால பழைய மாதிரி பேப்பர்ல வாக்குச்சீட்டுல கொண்டு வரணும். அதுக்காக ஒரு அமைப்பை உருவாக்கிட்டு இருக்கு. சரி, காங்கிரஸ்க்கு 2 வார்டுல நடந்திருக்கு. திமுக கூட்டணி கட்சி 13 கட்சி கூட்டணிங்க, ஒரு ஓட்டு கூட விடலன்றான் மைக் சின்னத்துல. குத்தி போடுற மாதிரி கொண்டு வரணும். கிராமத்துல ஊராட்சி தேர்தல் நடக்கிற உள்ளாட்சி தேர்தல் நடக்குது இல்லைங்க, அதே மாதிரி எம்பி தேர்தல், எம்எல்ஏ தேர்தல் கொண்டு வரணும்னு சொல்லி போராடுறோம். ஒரு அமைப்பை உருவாக்கிட்டு
ஆனா நம்ம நாட்டுல வந்து எதுவுமே செய்ய மாட்டாங்க. படிச்சா வேலை வாய்ப்பு
தமிழ்நாட்டிலயும் ஓட்டு மாத்துறாங்க, எல்லா கட்சி ஓட்டும் மாறி இருக்குங்க. அந்த ஆதாரங்கள் கொடுத்துருக்கோம். 0லாம் ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. இந்த கேண்டிடேட்டுக்கு ஓட்டே விழுலன்றான். இது மாதிரி நிறைய வார்டுல நடந்துச்சு.
முக்கியமா மக்கள்கிட்ட வந்து சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா வந்து இப்போ வந்து எலெக்ஷன் வருது. எலெக்ஷன் நேரத்துல வந்து மக்களோட பிரச்சனைகளை பத்தி விவாதிக்கணும். மக்களுக்கு வந்து எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. ஃபுல்லா வந்து இருக்கிற சிறு குறு தொழில்களை காலி பண்ணிட்டு இருக்காங்க. புதுசா பசங்க வந்து படிச்சா வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கிறது இல்ல. அதே மாதிரி வந்துட்டு போதை பிரச்சனை இருக்கு. இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை வந்து மக்களோட வாழ்க்கைக்கான பிரச்சனை வந்து நிறைய இருக்கு. முக்கியமா ஓட்டுரிமை காலி பண்ணிட்டு இருக்கானுங்க. நம்ம வந்து என்னதான் வந்து ஓட்டு போட்டாலும் நம்ம போடுற ஓட்டு வந்து நமக்கு நம்ம யாருக்கு போடுறோமோ அவங்களுக்கு போக போறது கிடையாது. மேல இருந்து யாரை வந்து முடிவு பண்றாங்களோ அவங்க தான் வந்து ஆட்சிக்கு வர போறாங்க. இதான் வந்து ஃபுல்லா வந்து மாறிடுச்சு. இந்தியாவில வந்து இந்த ஓட்டு மிஷினை கொண்டு வந்து ஃபுல்லா வந்து மக்களை வந்து அடிமையா மாத்திட்டாங்க. ஓட்டுரிமை காலி பண்ணிட்டாங்க. மற்ற நாடுகள்ல எங்கேயுமே வந்து இப்படி கிடையாது. மற்ற எல்லா நாட்டிலுமே வளர்ந்த நாடுகள்ல கூட வாக்குச்சீட்டுல தேர்தல் நடக்குது. நம்ம நாட்டுல மட்டும் மிஷின் வச்சு ஏமாத்துறாங்க. அதே மாதிரி வந்துட்டு எல்லா கட்சியோட ஓட்டு திருடு போகுது. தமிழ்நாட்டுல வந்து அதிமுக இருந்து, திமுக கூட்டணி கட்சி காங்கிரஸ்ல இருந்து, நாம் தமிழர், பாமக, தேமுதிக, இது மாதிரி வந்து எல்லா கட்சிகளும் இது மாதிரி அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் அவங்களுக்கு வந்து ஜீரோன்னு சொல்லி ரிசல்ட் வந்து வந்திருக்கு 2022 நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில். அந்த கட்சிகள் வந்து அவங்க கட்சிக்கு வந்து ஜீரோன்னு சொல்லி ரிசல்ட் வந்திருக்கு. கேண்டிடேட் போட்ட ஓட்டு எங்க? அந்த கேண்டிடேட் அவருக்கு ஓட்டு போட்டிருப்பாரு, அவங்க குடும்பத்துக்காரங்க ஓட்டு போட்டிருப்பாங்க, கட்சிக்காரங்க ஓட்டு போட்டிருப்பாங்க. இந்த ஓட்டு எல்லாமே காணாம போயிருச்சு, மாயமாயிருச்சு. இதை பத்தி வந்து அந்த கட்சிக்காரங்களே வாயை திறக்க மாட்டாங்க. இப்போ இப்படி வந்து அவங்க கட்சிக்கே வந்து ஜீரோ ஓட்டு விழுந்திருக்க விஷயத்தையே வந்து வெளியில சொல்ல மாட்டாங்க. அவங்க கட்சிக்காகவே போராட மாட்டாங்க. அப்படின்னா இவங்க வந்து மக்களுக்கான பிரச்சனைகளை எப்படி தீர்ப்பாங்க? மக்களுக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. உலக அளவுல வந்து பெரிய ரெசெஷன் வந்துட்டு இருக்கு. மக்களுக்கான பிரச்சனைகளை பத்தி உங்களுக்கு வந்து சிந்திக்கிறதுக்கான நேரம் கூட கிடையாது. ஃபுல்லா வந்து டிவியை வச்சுக்கிட்டு வந்து யார் வந்து யார் கூட கூட்டணி சேருவா, இவன் அவன் கூட சேருவானா, அவன் இவன் கூட சேருவானா, இதை தான் வந்து பேசிட்டு இருக்காங்க. மீடியா வச்சுக்கிட்டு டிவியை வச்சுக்கிட்டு மக்களை ஃபுல்லாக வந்து திசை திருப்புற வேலை தான் நடந்துட்டு இருக்கு. மக்களுக்கு உண்மையான பிரச்சனைகள் இருக்கு. இந்த பிரச்சனை எல்லா விலைவாசியும் ஃபுல்லாக ஏற்றுறாங்க. அடுத்து பொழப்புக்கான வழி கிடையாது. அடுத்து வர ஜென்ரேஷனுக்கு சுத்தமாக வாழ்க்கைக்கான வழியே கிடையாது. இதை பற்றி பேசுறதுக்கு யாருமே கிடையாது. மக்கள் தான் பேசியாகணும், மக்கள் தான் ஒன்று சேர்ந்து கேட்டாகணும் அப்படிங்கிறத மக்கள்கிட்ட வந்து பிரச்சாரம் பண்ணுறோம். அதுக்காக மக்களுக்காக போராடும் கட்சின்னு சொல்லி ஒரு கட்சி உருவாக்குறோம். எல்லாரும் ஒன்றா சேரணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து மக்கள்கிட்ட வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து மதுரையில் வந்து அலங்காநல்லூர் பாலமேடு பகுதியில் வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்கோம். மக்கள் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க.